நான் கற்றுக் கொடுக்கறதெல்லாம் நன்றி உணர்வு தான். நீங்கள் உங்களை மதிங்க, நன்றியோடு இருங்க, இந்த உலகத்தை கொண்டாடுங்க. இந்த மூணு விஷயம் எப்பவுமே எல்லா சத்சங்கத்திலுமே நீ எல்லா தலைப்பிலுமே இந்த மூணு விஷயம் ஒளிஞ்சிருக்கும். உன்னை மதி, உன்னை மதி, உலகத்தை கொண்டாடு, நன்றியோடு இரு. இதைத்தான் வேறு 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 ஃபார்மெட்டில் நீங்கள் கேட்குற வேறு வேறு தலைப்பில் வேறு வேறு ஆங்கிள் என்ன பண்ணி வச்சுருப்பேன், சொல்லி வச்சே சொல்லினே இருப்பேன். இது சொல்லணுமா? வாரம் வாரம் சொல்லணுமா? தான் இந்த வாரம் சொல்லிட்டல சத்சங்கம்னா என்னன்ட்டு போதும், இதோட நாங்கள் நிறுத்திக்கிறேன்னா கூட நிறுத்திக்கோ, எனக்கு பிரச்சனை இல்லை. இல்லை யாரும் புதுசாக வரவங்களுக்கு அந்த டீச்சர் 1ஆம் கிளாஸ்லேருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் நடத்திக்கிறாங்க. வரவங்களுக்கெல்லாம் ஆ போட்டு கற்று கொடுத்துக்கிறாங்க, ஆ தான் சொல்லுங்கிறாங்க. அதுக்காக நீங்கள் டீச்சர் நீங்கள் இது வரைக்கும் வந்து அந்த எனக்கு நத்தி குத்திட்டீங்க அடுத்தவங்க நத்திங்கன்னு சொல்ல முடியும். அந்த டீச்சரோட வேலை என்ன தான்? வரவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது தான்? ஆ சொல்லி தர்றது தான் உங்கள் வேலையே. ஏன் 5ஆம் கிளாஸ் டீச்சருக்குன்னா தான் வேலை? ஆமாம். அப்போ ஆனா அம்மா என்னது பாட்டு ஒன்று வருமே, அம்மா இங்கே வா வா ஆசை முத்தம் தாத்தா இலையில் சோறை போட்டு ஈய தூர ஓட்டு உன்னை போல நன்றார் ஊரில் யாரில் உண்டார் அப்படின்லாம் சொல்லி அந்த ஆ ஒரு பாட்டு எழுதி கொடுத்துட்டு இருப்பான் எவனும். அவங்க மனப்பானாகி போர் கூட வச்சுட்டு இருக்கோம். அவங்க தூங்கினே கூட சொல்லலாம், அம்மா இங்கே வா. ஆனால் போகிறவன் தான் என்ன பண்ணி ஆகணும், பொறுப்பாக கற்றுக்கணும். ஏன் ஆ இருக்குது A for apple, A for apple எவ்வளோ நாளாக சொல்லுங்கிறானுங்க. நம்மளுக்கு தான் மாறி ஏ பார் ஆஞ்சநேயா.